என்னடா வெரைட்டி இது? இது ரோஸா இல்லைன்னா வந்து இது வந்து அடினியமான்னு தெரியலை. நான் சுற்றி போட்டுக்கிறேன் இதை, ஏன்னா என் கண்ணே பட்டுடுச்சு. லாஸ்ட் வீக் இருக்கும், எப்படியும் ஒரு 7 டேஸ்க்கு மேலே இருக்கும் வீடியோ பண்ணி. அந்த இதில் நான் காமிச்சேன், டெங் டெங் டெங்னு சாஞ்சு போய் கொடு கொடுன்னு இருக்கானுங்கன்னு. ஒரே ஒரு ஸ்டெம்மில் அங்கே பாருங்கள், ஒரு இதில் வந்தது தான் இது. ஒரே ஒரு இதில் மட்டும் வந்தது தான். காம்பு இங்கே இருக்குது பாருங்க. நான் இதை தூக்கி இதுக்குள்ளே விட்டுருக்கேன் நான் இப்படி. இதை தூக்கி இதுக்குள்ளே விட்டுருக்கேன் இப்படி. ஏன்னா அது இங்கே பாருங்கள், வெயிட்டு தாங்காமல் நம்ம தொங்குதுங்க பாருங்கள். பிளான்ட்லேருந்து இப்படி தொங்குது கீழே தரையில். இப்படி எடுத்தால் ப்ரூனிங் அது இதெல்லாம் நம்ம என்னென்னமோ பேசுகிறோம். இயற்கை பாருங்கள், அதுவே இந்த மாதிரி இடத்துல நல்லா இதான மாதிரி மெர்ஜ் ஆகி இது இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே என்னோடய கலெக்ஷன். சேலுக்கு இல்லை, ஆல்ரெடி சேலுக்கு இன்றைக்கி ஒரு 150 பிளான்ட்ஸ் எடுத்து வச்சாச்சு. என் தங்கங்களுக்கு காலைல 10 மணிக்கு சேல்னு சொல்லி இப்போ வர நான் சேல் கொடுக்கல. எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணிடணும்னு தோணுச்சு. ஏன்னா யூடியூப் தங்கங்களுக்கும் ஒரு இதை போட்டுடலாம். ஏன்னா ஆனால் ட்விஸ்ட் ஆகி போய் கிடக்குதுங்க. இதை நான் நம்பவே இல்லை. இந்த பிளான்ட்டை நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரெசிவாகவே இல்லை. இது பார்த்திங்கன்னா அடுத்து மேலே இருக்க மொட்டு. நான் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து பிளான்ட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணேன். அதில் எனக்கான லாஸ்ன்னு பார்த்திங்கன்னா நிறைய. ஏன்னா ஒரு பிளான்ட்டு போனாலும் நம்மளுக்கு அது இமோஷ்னலாக வந்து ரொம்ப இதாகும். அதில் வந்து எனக்கு பொருட்செலவும் சரி எல்லாமே ரொம்ப லாஸ். அப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டினதை தான், கடவுளே எனக்கான இதை நீங்கள் கொடுக்கணும், எனக்கு தயவு செய்து என்னோட பிளான்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கா பிளான்ஸை மட்டும் சேவ் பண்ணி தாங்களேன், உங்கள் பிள்ளை நான் கேட்குறேன்ப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்டேன். கடவுள் எனக்கு அதை ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காரோ அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அந்த வகையில் எனக்கு ஆன லாஸ் எல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. பட் எனக்கு ஒரு பிளான்ட் ஒரு இது இந்த மாதிரி கொடுத்தாலே போதுன்ற மாதிரியான இதுதான் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு மழையெல்லாம் வேறு வந்துச்சா, சென்னையில் அவ்வளோ லாஸ் ஆனுச்சா, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். அது நம்மளோடதெல்லாம் என்னடா அது அப்படின்ட்டு வந்து என்னை மனசை தேத்திக்கிட்டேன். இங்கே எப்பவுமே அப்படி தான் லைஃப்பில் நான் ஏதோ ஒன்று எனக்கு வந்து கஷ்டம் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இதை விட எப்படியெல்லாம் இதாக இருக்காங்க அப்படி தான் நான் போவேன். நீங்களும் அதை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, thank you. இது பாருங்கள், எனக்கு இதை பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு என்ன அழகு இல்லைங்க, இது ரொம்ப அழகாக இருக்கா இல்லையா இந்த எல்லோ சொல்லுங்களேன். அப்படி அழகாக இருக்குது, அப்படி அழகாக இருக்குது. ஒரே ஒரு இது வந்து கடவுளோட படைப்பு பாருங்களேன், எல்லோ உம்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க. பாருங்கள், தரையில் அப்படியே விட்டுட்டேன், குழந்தைய விடுற மாதிரி விட்டுட்டேன். என் கலெக்ஷன் நிறைய காமிக்கணும்னு இருந்தேன். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாங்கன்னு கேட்டால் என்னால் தர முடியாது தங்கங்களா, என்னோட கலெக்ஷன்ஸ். ஏன்னா அந்த மழை காலத்தில் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிளான்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனால அது அடினியம்னா எவ்வளோ தூரம் இதாகும்ல. பட்டு சோதனைகள் வந்தாலும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருன்றது இதுதான். இந்த கலர்ஸ் பாருங்களேன், அல்டிமேட்டுங்க. இது மாதிரி ஒரு காம்பினேஷன் நான் பார்த்ததே இல்லைப்பா. இது உண்மையிலே இது மாதிரி ஒரு காம்பினேஷன் ரியலி நான் பார்த்ததே இல்லை. யாராவது இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இது ஒரு மாதிரி வயலட்டு பிங்க்குலேயே, இது என்ன பிங்க்குன்னு சொல்ல தெரில, அழகு பிங்க்கு. அழகு பிங்க்குன்னா அப்படி ஒரு அழகு பிங்க்கு. ஏன்னா அடினியம்ஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டு ஒரு அட்லீஸ்ட் 2-3 மந்த்ஸாவது அது ஓரளவு செட் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரீபாட்டே பண்ணுவோம். பட் நான் பிளான்ட்டு வச்ச 1 வீக் 2 வீக்ஸ்லேயே என்னோடய நிறைய காஸ்ட்லி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தப்போ ஒரு சுச்சுவேஷனில் நான் சேஞ்ச் பண்ண ஒரு இதுதான். ஆனால் இந்த கலர்லாம் பூக்கும்போது அப்பா, திரும்பவும் நான் சொல்கிறது தான், நார்மல் டெலிவரி ஆனதுக்கப்புறம் இருக்க பெயின் மறந்து போயிருப்பாங்களே, அதே தான். சூப்பராக இருக்குது பாருங்களேன். வாவ், இது வந்து வேரிகேட்டடில் உள்ள அடுக்கு பாருங்க. இவங்கள பார்த்துக்கோங்க, பார்பி. ஆக்சுவலி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த இது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மழை இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஆனால் ரியல் பார்பி வந்து இந்த இதுதான், விளிம்பு மட்டும் இப்படி வருது பாருங்கள், இதுதான். ஸோ இன்றைக்கி என் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்ருக்கேன் தங்கங்களா. ஓகே, ஒன்லி 8973385884 வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் கொடுத்து சேவ் பண்ணி, ஒரு சிம்பிள் மேட்டர், அவ்வளவே தான். பேர் சொன்னால் நான் சேவ் பண்ணிக்குவேன், இல்லைன்னா நான் திண்டுக்கல்னு சேவ் பண்ண முடியாது, சிவகாசின்னு சேவ் பண்ண முடியாது. ஸோ அப்படி பண்ணிவிட்டு இப்போ அடுத்து சேலுக்காக தான் நான் இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வீடியோ பண்ணிடலாமேன்னு தான். இதில் முட்டு முட்டாக இருக்குதுல்ல, நெக்ஸ்ட் வீக் ஃபுல் ப்ளூம் இருக்கும்போது இந்த பார்பியை இன்னொரு ஒரு இது பண்ணலாம் நம்ம, சரியா? இது ஃபெராரி மாதிரி இருக்கு, ஆனால் இது பிளாக் அமர் லில்லிஸு. இது என்னடா அது கொடுமை, இதெல்லாம் பிளாக் அமர் லில்லிஸ் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது என்னோட கலெக்ஷன் மதர் பிளான்ட்டு. இதில் உள்ள ஒரு குட்டி பிளான்ட் இன்றைக்கி குட்டினா இதை விட சின்னது சேலுக்கு இருக்குது ஆக்சுவலி. இது வந்து பார்த்திங்கன்னா பார்பி மாதிரியே விளிம்பு மட்டும் பார்த்திங்கன்னா ஒயிட்டாக வரக்கூடிய இன்னொரு ஒரு கலர் இது. ஆக்சுவலி இதுதான் ஃபெராரி, பார்த்திங்கன்னா இதுதான் ஃபெராரி. பிளாக் அமர்லிஸ் கிட்டத்தட்ட இதே மாதிரி வந்துச்சு பாருங்கள். இவங்க பட்டன் மாதிரி வரக்கூடிய சூப்பரான அழகி, அழகாக இருக்காங்கல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெரிகேட்டடில் வந்த அடுக்கு. இது ஒரு வெரிகேட்டட், இது ஒரே இதில் ரெண்டு வெரிகேட்டடில் வந்த அடுக்கு. அதான் இதோட ஸ்பெஷல். ஒரே பிளான்ட்டில் ரெண்டு கிராஃப்ட், ரெண்டு வெரிகேட்டட், ரெண்டு மல்டிபெட்டல். இது ஒரு சிங்கிள் பெட்டல் கலெக்ஷன் தான் என்னோடது. இது வந்து பார்த்திங்கன்னா குவாக்ஸாப் அப்படிங்கிற என்னோடய கலெக்ஷன் இது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரோஸா இல்லை வேறு என்ன அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு கொத்து கொத்தான ஒரு பர்பிள் பிங்க்கு கலந்த ஒரு அடுக்கு தான். இதுவும் அப்படியே கொத்தாக தான் வருது. ஒரே ஒரு ஸ்டெம் தான் பாருங்கள், ஒரு ஸ்டெம்ல இருந்து அப்படியே கொத்தாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல் கலெக்ஷன் தான். பியூட்டிஃபுல் இல்லை? என்னமோ சிங்கிள் பெட்டல் கலெக்ஷனில் அதுவும் கொத்து கொத்தாக பூக்கிறதுல இப்போ ரொம்ப ஆர்வம் இருக்குது. இந்த வயலட் உங்களுக்கு தெரியும், வேறு லெவல் பியூட்டி தான். 5 கொத்து இப்படியே பூக்க போகிறாங்க. இவங்களும் செம்ம அழகு, செம்ம அழகுன்னு அப்படி ஒரு அழகு பாருங்கள். அங்கே ஒரு பிரான்ச்சில் இருக்காங்க, இங்கே ஒரு பிரான்ச்சில் இருக்காங்க. சூப்பராக இருக்காங்கல்ல, பியூட்டிஃபுல் அழகி. 2 கலர் 3 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி. இது பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல். இதை லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சேன் நான். இது ரொம்ப அழகி இதுவும் கூட.
அதே மாதிரி இது இருக்குது பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். என்னென்னா கடைசியில் வந்து ஃபுல்லாக ரெட்டாக இருக்குதுங்க. இந்த லாஸ்ட் லேயர் மட்டும் ரெட்டு, இது ஃபுல்லாக அப்படியே வந்து எல்லோ. இது நம்ம சாண்டா கிளாஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குப்பா. சாண்டா கிளாஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள். இது சூப்பராக இருக்குல்ல. இது வந்து லாஸ்ட் இயர் சக்க போடு போட்ட ஒரு வெரைட்டி தான். இது கலெக்ஷனுக்காகன்னு ஒரு 4-5 தனியாக எடுத்தே வச்சுட்டு எனக்கு கண்ணு கொள்ளா காட்சியாக இருக்கும். இது 10 நாள் ஆச்சு பூத்து. எப்படி இருக்குது பாருங்க. ஜூலை, இது பேர் வந்து ஜூலை. இது லாஸ்ட் வீடியோவில் காமிச்சு நிறைய பேர் இந்த கொத்து கொத்தாக இருக்குது சிஸ்டர்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிங்க தங்குங்களா. அது மாதிரி சிங்கிள் பெட்டலில் இது பெருசாக பூ இருக்கும். அது இவங்க வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் அப்படியே ரோஸ் தான், வேறு வேறு கண்ணே எடுக்க முடியாது. ரெட்டுலே லாஸ்ட் இயர் சேலில் ஃபஸ்ட்டு பர்சனுக்கு கொடுத்த காம்போ ஒன்றில் கொடுத்த ரெட்டு பா, அது என்னால் என் வாழ்க்கைக்கும் மறக்க முடியாது. நான் அப்படி ஒரு இது. அதே மாதிரி இவங்களுங்க ரோஸ் தாங்க, அப்படியே அப்படி ஒரு ரோஸு. இதுவும் ஒரு அல்டிமேட் சூப்பராக இருக்குது. வீடியோ என்னமோ ஸ்டக்காகி ஸ்டக்காகி வருதுப்பா, என்னன்னு தெரில. எப்படி இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலி இது நம்ம ஏஞ்சலா, ஆனால் எப்படி இருக்குது பாருங்களேன். ஏஞ்சலா என்னன்னு தெரில. வீடியோ ரொம்ப ஸ்டக்காகி ஸ்டக்காகி இருக்குது, என்னன்னு தெரில. பத்தொம்பது ரோஸ்லேயே வந்து இது கொஞ்சம் டார்க் வெரைட்டிப்பா. அதுலேயுமே நம்மளோட இப்போ சொன்னேன்ல கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வித்தியாச வித்தியாசமாக இருக்குதுப்பா சாண்டா கிளாஸில். அந்த மாதிரி பத்தொம்பது வாசலேயே ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு இது அப்படி தான். இது ஒரு பிளாக்கு கிடையாது, பர்பிள். ஆக்சுவலி பிளாக்குன்னு காமனாக சொல்கிறாங்க, பட் பிளாக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு மாதிரி நவோப்பல கலர்லேயே டார்க்காக இருக்கும்ல, அதான் இது. வா, இதுவுமே செம்மையாக இருக்கும். மாதிரி எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிட்டேன் நான். வெயில் அப்படி இருக்குது. பர்டிகுலர்லி இந்த வெரைட்டிப்பா, பர்டிகுலர்லி இந்த வெரைட்டி இப்படி கொத்து கொத்தாக பூக்குது. இது என்னோடய அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஓகே தங்கங்களா, இவங்கள தான் நம்ம சேல் கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம அங்கே எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இவங்களை எல்லாம் தான் சேலுக்கு வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். அப்பா நிழலுக்கு வந்தோன்னு தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது சாமி. இது எல்லாத்தையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸ்லீப்பிங் பியூட்டி பாருங்களேன். ஸ்லீப்பிங் பியூட்டியா அது? ஷெர்பெட். ஸ்லீப்பிங் பியூட்டி காமிக்கிறேன் இருங்க. ஷெர்பெட் எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க எல்லாமே தான் என்னை கொடுக்க போகிறோம். சூப்பராக இருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக யாருக்கும் ஒரு சிங்கிள் பிளான்ட் கூட நம்மளால் எடுத்து வைக்க முடியாது. அதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஒரு ஒரு ஆளாக சம்டைம்ஸ் வேணும் வேணாம், எனக்கு அந்த இதுவே வேண்டாங்கிற ஸ்டேட்டஸில் காமிச்சிருவேன். அடுத்த செகண்டு புக் ஆகிடுது. இதுக்காக நம்ம ஸ்பெஷல் கேர் பண்ணும்போது எனக்கு டைம் ரொம்ப இதாகிற மாதிரி இருக்குது தங்கங்களா. இது இந்த வீடியோவிலே காமிச்சேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன் சேலுக்கு. அது மாதிரி இது, அதே மாதிரி இந்த சிங்கிள் பெட்டல் வெரைட்டியெல்லாம் இன்றைக்கி சேலில் கொடுக்குறதா. ஓகே தங்கங்களா, thank you for your support. என்னோடய கலெக்ஷன்லேயே உள்ள இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் காமிக்கணும், ஒரு கேலரியாகவே வச்சு உங்களுக்கு காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. இதெல்லாம் நம்மளோட ஏஞ்சலாலே இந்த கலர்ஸும் வரும். இந்த பாருங்க, இதெல்லாமே மதர் பிளான்ட்ஸ். இதெல்லாமே பெரிய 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 மதர் பிளான்ட்ஸ். மதர் பிளான்ட்டுங்கிறது பெருசாக இருக்கலாம், சின்னதாக இருக்கலாம். ஒரு சயான் நல்லா பெருசாகிடுச்சுன்னா அதுலேருந்து கட் பண்ணி ஒரு கிராஃப்ட் ரெடி பண்ணிட்டோம்னாலே அந்த பழசு வந்து பெருசாகும் மதர் பிளான்ட், அவ்வளோதான். இந்த வெரைட்டி எப்படி இது இந்த இடத்துல இருக்க ஒரு கேங்கே வந்து ஒரு 30 பிளான்ட் இருக்கும் போல். ஒரு 400 450 வெரைட்டி இருக்குங்கிறதுல வந்து அநேகமாக எனக்கு கடவுள் அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக ஒன்று ஒன்றுக்கும் நம்பர் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். பியூட்டிஃபுல் வெரைட்டிஸ் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் தங்கங்களா.